அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் என் சகோதர சகோதரிக்கு கூடிய விரைவில் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நம்ம நிறைய அம்மன்களை பார்த்துருக்கோம். நிறைய அம்மன்கள் கையில் வந்து ஆயுதங்கள் நிறையா இருக்கும். ஆனால் காமாட்சி அம்மன் கையில் பார்த்தீங்கன்னா கரும்பு இருக்கும். அது ஏன் அப்படின்றது நான் கேள்விப்பட்டதை அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன்னு ஆசைப்பட்றேன்.
அதாவது இதில் வந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அதோட சிறப்பை குறிக்கிற வகையில் ஒவ்வொரு ஆயுதம் கையில் வச்சுருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். விநாயகர் பெருமான் வந்து கையில் வந்து அங்குசம், முருகன் கையில் வந்து வேலு, சிவபெருமான் கையில் வந்து சூலாயுதம், கிருஷ்ண பரமாத்மா கையில் வந்து சங்கு சக்கரம் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ காமாட்சி அம்மன் கையில் கரும்பு அப்படின்றது வந்து ஏன் அப்படின்றது அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்குது. பார்வதி தேவியோட ஒரு வடிவம் தான் காமாட்சி அம்மனாக அருள் புரிகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அசாம்னாலே காமாக்யா, காசினா விசாலாட்சி, சிதம்பரம்னாலே சிவகாமி, மதுரைனா மீனாட்சி, திருநெல்வேலினாலே காந்தி காந்திமதி அப்படின்னு சிறப்பு சிறப்பான தலங்கள்னால் நம்ம தெரியும். காமாட்சி அம்மன் தான் இதில் வந்து பெரும் சிறப்பு வந்து காமாட்சி அம்மன் சிற கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ வைசைவம் அப்படின்ற எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலை வந்து வீதி உலா வரும்போது, அதாவது காமாட்சி அம்மன் கோயிலில் வந்து சுற்றி தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வலம் வந்து தான் காமாட்சி அம்மன் வந்து வலம் வந்து தான் அதுக்கப்புறம் தான் அந்த ஊரில் கோயில் வந்து சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரத்தில் இருக்க சிவன் கோயில் எல்லாத்துலேயுமேவும் காம் அம்மனுக்குன்னு தனி சி சன்னதி இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அனைத்து சிவன் கோயிலில் இருப்பதாகவும், அதாவது அம்மன் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சி வழிபடுறாங்க, ஒரு ஐதீகமாக வழிபடுறாங்க. ஐம்பத்தோரு இந்தியாவில் உள்ள ஐம்பத்தோரு பீடங்கள்லேயும் காஞ்சிபுரம் பீடத்தில் ஒன்று ஒன்று அப்படின்னு காஞ்சிபுரம் பீடமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. கா என்றால் வந்து ச சரஸ்வதியும், லட்சுமி மானா லட்சுமியும், ஷி என்றால் கண் அப்படின்றதுக்கு அர்த்தமாகும். அதாவது சரஸ்வதி தேவியிடம் லட்சுமி தேவியும் காமாட்சி அம்மனை வந்து ரெண்டு கண்களாக கருதப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் காமாட்சியை வணங்குறது வந்து அறிவும் செல்வமும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். காமாட்சி கோயிலில் வந்து முதல் பிரகாரத்து மத்தியில் இருக்கிறது காயத்ரி மண்டபத்தில் தான் காமாட்சி அம்மன் வந்து வீற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட மந்திரத்தை வந்து காயத்ரி மந்திரத்தை வந்து இருபத்தி நாலு அச்சாரங்களோ இருபத்தி நாலு தூண்கள் காயத்ரி மண்டபத்தில் இருப்பது ஒரு சிறப்புன்னு சொல்கிறாங்க. காம் காமக்கடவுளாகிய மன்மதன் கையில் தான் கரும்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புஷ்ப பானத்தையும் வச்சுருப்பாருன்னு சொல்கிறாங்க. உயிர்களிடத்தில் காமத்தை ஏற்படுத்தி உலகுக்கு வந்து பிறப்பு தொழிலுக்கு வந்து துணையாக இருப்பது அவர் தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த இந்த
சக்தியை கொடுத்தது வந்து பராசக்தி தான் மன்மதனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எந் அவரை காமாட்சி அம்மனை நாடி வரும் பக்தர்களுக்கு வந்து அவர் வந்து எந்த ஒரு கைவரிசையும் காட்டாமல் இருக்கிறதுக்காண்டி எச்சரித்தாங்க. ஆனால் அவர் வந்து கேட்கல. அதனால் அவர்கிட்ட இருந்து கரும்பையும் புஷ்பபானத்தையும் வாங்கி மன்மதனோட கையிலேருந்து அவங்கள திருப்பி வாங்கி அவங்க கையில் ம கரும்பையும் புஷ்ப பானத்தையும் வாங்கி அவங்க கையிலே திருப்பி வச்சுக்கிட்டாங்கன்றது ஒரு கருத்தாக சொல்லப்படுது.
இப்படி தான் அவங்க கையில் கரும்பு வந்துச்சு காமாட்சி அம்மன் கையில் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.